முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மதன் அசோக்குமார், 2 நாட்களாக பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, இவர்களின் கோரிக்கை என்னென்ன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தனியார் ஒப்பந்த பணியாளர்கள் ஊதிய உயர்வு, நிலுவைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பணிப்புறக்கணிப்பில் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று நடந்த பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையில் சமூக தீர்வு எட்டாததால் நாளை வேறு பணியாளர்களை அமர்த்தப் போவதாக வெளியான தகவலை அடுத்து ஒப்பந்த பணியாளர்கள் கொந்தளிப்பு, அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தள்ளப்படுவதாக குற்றச்சாட்டு. மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் UPMS என்ற நிறுவனத்தின் மூலம் மருத்துவமனை துப்புரவு பணியாளர்கள், சமையல் உதவியாளர்கள், பாதுகாவலர்கள் என பல்வேறு பணிகளில் ஒப்பந்த ஊதியத்தின் அடிப்படையில் பெண்கள் உட்பட 70 நபர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் தேனி மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் அடிப்படையில் 2023 மற்றும் 24ஆம் ஆண்டிற்கான நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஊதியம் 609 ரூபாய் வழங்க உத்தரவிட்டு UPMS தனியார் ஒப்பந்த நிர்வாகம் 285 ரூபாய் மட்டுமே வழங்கி வருவதாகவும், ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை உள்ளிட்ட தொழிலாளர் நல சட்டங்களின்படி அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று UPMS ஒப்பந்த நிறுவனத்தின் ஒப்பந்த தொழிலாளர்களிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு எட்டப்படாததால் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த தொழிலாளர்கள் கொந்தளிப்புக்கு ஆளாகி வருகின்றனர். தங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை, ஊதிய உயர்வு, விடுப்பு கூடிய சம்பள உள்ளிட்ட அனைத்து வழங்கிட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போராட்டக்காரர்களிடையே போராட்டம் வலுப்பெறுவதோடு அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தள்ளப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் UPMS ஒப்பந்த நிறுவனம் ஒப்பந்த பணியாளருக்கு தங்களது வழங்க ஊதியத்தை பெற்றுக்கொண்டு பணியில் ஈடுபடாமல் நாளை வேறு தொழிலாளர்களை பணியில் அமர்த்தப் போவதாக வெளியான தகவலால் ஒப்பந்த தொழிலாளர்களிடையே பெரும் கொந்தளிப்பும் பரபரப்பும் நிலவி வருகிறது. மேலும் 2 நாட்களாக பெண்கள் உட்பட தங்கள் அணிந்திருக்கும் சீருடையுடன் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்து பல்வேறு இன்னலுக்கு ஆளாகுவதோடு பகல் வேளையில் வெயிலின் தாக்கமும் இரவு நேரங்களில் குளிரின் தாக்கமும் இருப்பதால் போராடி வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். எனவே தேனி மாவட்ட நிர்வாகமும் OPMS ஒப்பந்த நிறுவனமும் ஒப்பந்த தொழிலாளர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது. மேலும் தேனி மாவட்ட நிர்வாகமும் மருத்துவமனை நிர்வாகம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்த போதிலும் UPMS நிர்வாகம் தற்போது வரை பேச்சுவார்த்தையில் உடன்படாமல் இருந்து வருவதால் ஒப்பந்த பணியாளர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாவதோடு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.